மாற்றி மனிதத்தையும் அவர்களுக்கு தனி மனித ஒழுக்கத்தையும் கற்றுத்தந்து, ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் போனோம்னா ஒரு ஆர்ட்ஸ் படிக்கலாம், ஒரு லா காலேஜ் போனோம்னா ஒரு லா படிக்கலாம். அதே போல அரசியல் படிக்க வேண்டும் என்றால் தமிழக இளைஞர் அரசியல் முற்போக்கு கட்சிக்கு தான் வர வேண்டும். இது ஒரு கல்லூரி. இந்த கல்லூரியில் பயிலும் அனைத்து அரசியல்வாதிகளும் நாளைய மிகப்பெரிய எதிர்காலங்கள். இங்கே உட்கார்ந்துருக்கவங்க இப்ப பாருங்க, அதே மாதிரி 234 சட்டமன்ற தொகுதியில் நம்ம உட்கார்ந்துருப்போம். ஒரு நாள் கண்டிப்பா அது விடியும், அது நம்மளுக்காக விடியும். கட்சியோட பேரோட டீடைல் சொல்லிட்டேன். இளைஞர்களுக்கு முற்போக்கு சிந்தனை விதைக்க வேண்டும் என்று. அதே மாதிரி நம்ம கட்சி கொடி தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே காங்கிரஸ் தான் சொல்றாங்க. ஆனா அது காங்கிரஸ் கிடையாது. அது வந்து ஆரஞ்சு வரும், அந்த மாதிரி சிவப்பு வருது. சிவப்பு அப்படின்னா என்னன்னா, இங்க இருக்க எல்லாருமே வந்து தொழிலாளி தான். என் தந்தை முதற்கொண்டு அனைவரும் கூலி தொழிலாளர்கள் தான். உழைப்பின் நிறம் சிவப்பு. அதற்காகத்தான் முதலாவது சிவப்பிற்கு நான் அந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கின்றேன். அடுத்து சரிசமமாக இருக்க வேண்டும் என்றால் வெள்ளையை தவிர வேறு ஒரு நிறம் எதுவும் கிடையாது. அதற்காகத்தான் அதையும் சரிசமமாக நடுவில் வைத்திருக்கின்றேன். இதுதான் இரண்டாவது. மூன்றாவது பால் பச்சை. இது என்ன காரணத்துக்காக வைத்திருக்கிறேன் என்றால், நான் தஞ்சை போன்ற அனைத்து மாவட்டத்திற்கும் நான் சென்று வந்திருக்கின்றேன். அன்று தஞ்சை பக்கம் போறப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பச்சை பசுமையா இருக்கும். இதே நம்ம திருமங்கலத்தை தாண்டணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், பொட்டக்காரா கிடக்கும். அது திருநெல்வேலி பக்கம்லாம் சொல்லவே வேணாம், ஃபுல்லா வறண்டு போய் கிடக்கும். அந்த மாதிரி அந்த தஞ்சை ஏன் அப்படி இருக்குன்னா, அதுல விவசாயம், அந்த பசுமை நிலம், அதை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாமே அந்த பசுமையா இருக்கணும். அந்த பசுமை விவசாயம் மட்டுமின்றி அனைவரோட மனதுல இருக்க ஒழுக்கமும் பசுமை தான். அதற்காகத்தான் பச்சையிலும் அந்த நிறத்தை வைத்திருக்கின்றேன். அப்புறம் என்ன நடுவுல அஞ்சு விரல் இப்படி மடக்கி என் சீமான் மாதிரி இப்படி வைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் சொல்றேன், அதாவது நம்ம தேசிய கொடியில எத்தனை சிங்கம் இருக்கும்?
லாங்ல தெரியாதா?
4. அதுல இருக்கிறது 4.
எல்லாரையுமே கவர் பண்ணாதா?
தெரியாத இன்னொன்னு இருக்கு, அது பேர் உளவுத்துறை. சரிங்களா? அது வந்து தெரியாது வெளியே. சோ ஐந்தையும் அடக்கி சகலத்தையும் படைத்து காட்டுவதற்காகவே அழைத்து அந்த கையில் நம் கட்சியின் சின்னமாக வைத்திருக்கின்றேன். இதுதான் கட்சியின் கொடியின் விளக்கம். மற்றும் கட்சியின் கொள்கையை பற்றி நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிதான் ஆக வேண்டும். முதல்ல கட்சி அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் கேட்கறது தலைவர் யாரு, முதல்ல நான் யாரு? நான் சாதாரண ஒரு கூலி தொழிலாளியோட மகன். மதுரையில தான் பிறந்தேன், மதுரையில தான் வளர்ந்தேன், மதுரையில தான் படிச்சேன். என்ன எங்க ஏரியால இருக்க என்னோட நண்பர்கள் எல்லாமே பார்த்துருப்பாங்க. நான் அவ்வளோ பெரிய எந்த விதமான சாதனையும் நான் படைக்கவில்லை. அதுதான் உண்மையும் கூட. என்ன நன்றாக பேச தெரியும், பேசி ஒருவரை கவர தெரியும். பேசி பேசிதானே அரசியல் பண்றீங்க, அதே பாணியை தான் நானும் கையில் எடுத்திருக்கின்றேன். பேசி பேசியே கண்டிப்பாக மாற்றத்தை நிகழ்த்த முடியும்.
நமது தமிழக இளைஞர் அரசியல் முற்போக்கு கட்சியின் தலைவராகிய என்னுடைய தனிப்பட்ட கொள்கை என்னவென்றால் தனி மனித ஒழுக்கம். என்ன தனி மனித ஒழுக்கம் அப்படின்னா என்ன? தண்ணி சிகரெட் அடிக்கக்கூடாதா? அப்படிலாம் கிடையாது. உனக்கு ஒரு பழக்கம் இருக்கு அப்படின்னா அதை நீ தனியா வச்சுக்க, வெளியிடத்துல வந்து காட்டக்கூடாது. சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் அவர்கள்ட்ட ஒழுக்க நெறியுடன் பேச வேண்டும். சும்மா வந்தோம் ஏதோ தானோலாம் பேசக்கூடாது. அதுக்காண்டி தான் அந்த தனி மனித ஒழுக்கம்ன்றதை வச்சிருக்கேன். இப்ப நம்ம கட்சியோட அடிப்படை 10 கொள்கைகளை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். முதல் இது பசியில்லா தமிழகம். நான் பிறந்த இந்த மதுரை மண்ணில், நான் பிறந்த இந்த தமிழகத்தில் ஒருவர் கூட சாப்பிடாமல் இருந்தோம் என்றால் நம்ம 4 பேர் வெள்ளை சட்டை போக உட்கார்ந்திருக்கிறதுக்கு அர்த்தத்தையே கிடையாது. நம்ம கூட பிறந்திருந்தா, நம்ம நாட்டுல பிறந்திருந்தா ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு இருக்கு, ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னா நம்மளாம் வெள்ளை சட்டை போட உட்காரணுன்ற அவசியம் கிடையாது. அந்த நிலையை மாற்றியே ஆக வேண்டும் என்பதற்காக முதல் கொள்கையாக பசியில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்று சொல்லியிருக்கின்றேன். மற்றும் அடுத்தது என்னவென்றால் மனிதம். என்ற ஒரு இந்த கட்சி ஆரம்பிச்ச ஒரு 6 மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 3500 காலுக்கு மேல நான் பேசியிருப்பேன். எதுக்கு கட்சியில சேர்ந்ததுக்கு இல்லை, என்னை எதுக்குறதுக்கு? நீ என்ன மாற்று அரசியல் மாற்று அரசியல் வர, எதை வச்சு அரசியல் பண்ற? ஒண்ணு சாதியை வச்சு பண்ணு, இல்ல மதத்தை வச்சு பண்ணு, இல்ல திராவிடத்தை வச்சு பண்ணு. நீ என்ன புதுசா எல்லாத்தையுமே சேர்த்து கூட்டு போற, ஏன் யாரையுமே எதிர்க்க மாட்டற? மனிதம் அப்படின்னு சொன்னா இல்ல நீ இனம்னு சொல்லு, அவனை பிரிச்சு பேசு, இவனை பிரிச்சு பேசு, அப்படிதான் நீ அரசியல் செய்ய முடியும். எனக்கே ஐடியா கொடுக்குறாங்க. அந்த மனிதத்தை முன்னிறுத்தி சாதி, மதம், மொழி, இனத்திற்கு அனைத்திற்கும் அப்பாற்பட்ட மிகப்பெரிய ஒரு புனித அரசியலை உருவாக்கி இருக்கின்றேன். இந்த கூட்டம் சிறிதெனினும் இங்கே உட்கார்ந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் பக்கத்துல உட்கார்ந்திருக்க யார் என்ன சாதி, யார் என்ன மதம் தெரியாது. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மாவட்டத்திற்கு ஒருவர் என்றாலும் இன்று சாதி, மத, சமயத்திற்கு அப்பாற்பட்ட அனைத்து நிர்வாகிகளையும் கொண்டு சேர்ந்திருக்கின்றேன். இதுவரைக்கும் எந்த மாவட்டத்திலாவது நீங்க என்ன சாதி கேட்டு நான் பொறுப்பு கொடுத்துருக்கலாம், நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஃபேஸ்புக் லைவ் போகுது. லைவா?